கலையின் ரீதியாக வண்ணங்களால் தனது திறமையை ஓவியத்தால் வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான இயற்கை தந்த கொடை அவர்களுக்கு இந்த ஓவியம் வரைவது. அனைத்து ஓவியர்களும் சேர்ந்து இன்றைக்கு தொழிலாளர் தினம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலையை உறுதி செய்த ஒரு அற்புதமான வரலாற்று நாள் இன்றைக்கு. இந்த நாளிலே தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்து தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள். அந்த அன்னதானத்தை இங்கே தொழிலாளர்கள், ஓவியர்கள் மிக அற்புதமாக நேர்த்தியாக ஒருங்கிணைத்து தொழிலாளர் தினத்தை சிறப்பாக அவருடைய வலியை, கஷ்டங்களை போக்குவதற்கு இன்றைக்கு ஒன்று கூடி தொழிலாளர் தினத்தை அனுசரிக்கிறார்கள், வெளிப்படுத்துகிறார்கள். அந்த வகையிலே உழைப்பை நம்பியிருக்கிற மக்களாய் இன்றைக்கு ஓவியர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் வாழ்நிலை உயர நாம் அவர்களோடு சேர்ந்து கரங்கோர்த்து நிற்போம். மே தின வாழ்த்துக்கள். ஓவியர் தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.